Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான வெங்காயம் தக்காளி சட்னி எப்படி செய்யலாம் சொல்லித்தரேன். இந்த வெங்காயம் தக்காளி சட்னி ரொம்ப சிம்பிளாகவும் அதே சமயத்தில் ரொம்பவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. சுட சுட இட்லி சுட்டு இந்த வெங்காய தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா 2 இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இந்த வெங்காய தக்காளி சட்னி சூப்பராக இருக்கும். வாங்க இந்த டேஸ்டியான வெங்காய தக்காளி சட்னி எப்படி செய்யலாம் சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Faris Home Food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. வெங்காயம் சட்னி பண்ணுறதுக்கு பேன் வச்சுக்கோங்க. எண்ணெய் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சுடானதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். எல்ஜி பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. 7-8 பல்லு பூண்டை நல்லா தட்டி போட்டுக்கலாம். காரத்துக்கு நான் இன்றைக்கி 8 காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். உங்களுக்கு காஞ்ச மிளகாய் காரம் அதிகமாக வேணும்னா எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க, இல்லைன்னா கம்மியாக போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயமும் போட்டு நல்லா வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் பழுத்த தக்காளியாக 2 தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளியும் போட்டுட்டு நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்கள் வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதக்கி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து சட்னி நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். வதக்காமல் செஞ்சிங்கன்னா பச்சை வாசனை வரும். அதனால் நல்லா வதக்கிட்டு பொறுமையாக செய்யுங்க, நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா ஹை ஸ்பீடில் வச்சு வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் சட்னி அரைச்சிங்கன்னா செம்மையாக இருக்கும். இப்போ நல்லா ஆற வச்சுட்டு அரைங்க. ஆறாமல் அரைச்சிங்கன்னா சட்னியோட டேஸ்ட் இருக்காது. நல்லா ஆற வச்சுருங்க. அதுக்குள்ளே ஒரு தாளிப்பு தாளிக்கலாம். பேன் வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சுடானதும் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். 2 காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்குள்ளே சட்னி அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா வெங்காய தக்காளியெல்லாம் ஆறிடுச்சு. மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், சூப்பராக சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு. உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். வாங்க இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான வெங்காய சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ உங்களுக்கு இந்த மிக்ஸி ஜாரை கழுவிட்டு தேவையான அளவுக்கு திக்காக வேணும்னா திக்காக வச்சுக்கோங்க. தண்ணியாக வேணால் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் நம்ம தாளித்து வச்சுருக்கிற தாளிப்பை கொட்டிக்கலாம். அவ்வளோதாங்க, நல்ல ஒரு டேஸ்டியான வெங்காய தக்காளி சட்னி ரெடி ஆகிடுச்சு. இந்த சட்னி கூட நல்லா சூடாக இட்லி வச்சு சாப்பிடுங்க. அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். 2 இட்லி எக்ஸ்ட்ரா கண்டிப்பாக கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். என்ஜாய் பண்ணுங்கள். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.